வளமுடன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய இந்த சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. வாழ்க வளமுடன். சாமிஜி அவர்கள் துரியாதீத தவம் அதை வடிவமைத்த போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை ஒரு கட்டுரையை பதிவு செய்திருப்பார். எல்லா ஆன்மீக துறையிலையும் ஆக்கினை பற்றி சொல்லுவாங்க, சாந்தி தவம் சொல்லுவாங்க, துரியம் சொல்லுவாங்க. ஸோ துரியமே அதீதம் என்று வரும்போது அதைத்தான் அவங்க துரியாதீதம் என்ற ஒரு பெயரை கொடுத்து செய்து கொண்டிருந்தாங்க. அருட்தந்தை அவர்கள் தான் அந்த துரியாதீதம் என்பதனுடைய முழுமையான பொருளை உணர்ந்து அவர் அதை வடிவமைத்தார் என்றே சொல்ல வேண்டும். வேற எந்த ஆன்மீக துறையிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த துரியாதீதத்திற்கு உண்டு. அந்த தவம் எப்படி அமைந்தது, அதை எப்படி கொண்டு வந்தார் சுவாமிஜி என்று சொல்லும்போது, அவர் படித்த ஒரு சமய நூல் 4000 திவ்ய பிரபந்தம் என்று குறிப்பிடுவார். அதில் ஒரு பாடலை படித்த பின்புதான் அதை படிக்கும்போது எனக்குள்ளாக ஒரு உணர்வாக தோன்றியது என்று ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது, நன்றாய் ஞானம் கடந்து போய் நல் இந்திரியெல்லாம் ஈர்த்து ஒன்றாய் கிடந்த அரும் பெரும் பாழ் உலப்பில் அதனை உணர்ந்து உணர்ந்து சென்று ஆங்கு இன்பத் துன்பங்கள் செற்று களைந்து பசையற்றால் அன்றே அப்போதே வீடு அதுவே வீடு வீடாமே என்று நம்மாழ்வார் சொன்னதாக இந்த பாடலை படித்த போதுதான் மனதிற்குள்ளாக வந்தது. இப்ப துரியாதீதம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் கடந்து இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்றால், அப்ப அதை கடந்து செல்ல வேண்டுமே, எப்படி செல்ல முடியும்? மனதால் தான் செல்ல முடியும். ஏனெனில் அந்த மனது என்பது என்ன? உயிர்தான் மனமாக இயங்குகின்றது. உயிர் என்பது எங்கிருந்து வந்தது? இறை மூலமாக வந்தது. அப்ப இறை மூலமாக வந்த உயிர் மனமாக இயங்கும் போது அந்த மனதை கொண்டுதான் அதனுடைய மூலத்தை தெரிந்து கொள்ள முடியும். அந்த சுத்த வழி இறைநிலை தெரிந்து கொள்ள முடியும் என்று உணர்ந்து அவர் வடிவமைத்த ஒரு தவம் தான் துரியாதீதம். அதாவது ஆதிநிலைக்கு சமமாக நம்மை உயர்த்தி கொள்ளுதல். ஆக ஆதிநிலை சமமாக நம்ம உயர்த்தி கொள்ளும் போது என்னவாகும்? நாம் அதுவாக மாறிவிடுகின்றோம். தன்வயமாதல் என்ற வார்த்தை குறிப்பிடுவார் சுவாமிஜி. தன்வயமாதல் எப்படி? எதை நினைக்கின்றோமோ அதுவாக நாம் மாறி விடுகின்றோம். ஆங்கிலத்திலே டேக்கிங் ஷேப் அண்ட் இமேஜ். எதை நினைத்தாலும் சரி, அது பொருளாக இருக்கலாம் அல்லது உயிராக இருக்கலாம், ஜீவனாக இருக்கலாம், எதை நினைத்தாலும் நாம் அதுவாக மாறி போகின்றோம் என்ற தத்துவத்தினை முன்வைத்துத்தான் அந்த துரியாதீதம் என்ற தவத்தினை சுவாமிஜி வடிவமைத்தார். அதுல பாருங்க, துரியத்திலிருந்து உயர்ந்து துவாதசாங்கம், சந்திரனை தெரியும், சூரியனை தெரியும், பார்த்திருக்கின்றோம். பேரியக்க மண்டலமும் தெரியும், சக்திகளம் என்று குறிப்பிடுவோம். சோ அதுல கோடிக்கான நட்சத்திரம் நினைவு கூர்ந்து எல்லாம் செய்து கொண்டு வருகின்றோம். அதையும் தாண்டி சுத்தவெளி நினைக்கும் போது எதை நினைந்து கொள்வது என்ற எண்ணம் வரும்போதுதான் அது ஒன்றுமற்றது. அது அங்க இடத்துல எந்த ஒரு, அதாவது நிர்குணம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒன்றுமற்றது, அசையாதது என்று பல விதமான தத்துவங்களை சொல்லி அதை பாழ் என்ற வார்த்தையை அந்த காலத்தில் குறிப்பிட்டார்கள்.
பாழ் என்றால் ஒன்றுமில்லாதது என்று. ஆனால் நாம நடைமுறை வாழ்க்கையில இந்த பாழ் என்பதற்கு நிறைய பொருள் விளங்கக்கூடிய வகையில நிறைய சொற்கள் நமக்கு தெரியும். பாழ் என்றால் அது எதிர்மறை சிந்தனை, அது நமக்கு வேண்டாம். ஆக பாழ் என்று சொல்லக்கூடியது இறையாற்றலை குறிக்கக்கூடியது, எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பது, பூரணம், முழுமையாக இருக்கக்கூடியது. ஆக அதை அடைவது, சுத்தவெளி என்று சொல்லப்பட்ட அந்த பாழ் நிலையை அடைவதுதான் வாழ்வின் நோக்கம். அதாவது இறைநிலையை முழுமையாக உணர்ந்து கொள்ளுதல். அப்படி இறைநிலையை முழுமையாக உணர்ந்து கொள்ளும் போது என்னவாகும்? மனிதனுடைய இயல்பு எதுவாக மாற வேண்டும்? அன்பும் கருணையுமாக மாறும். ஆக அந்த அன்பும் கருணையுமாக மாற வேண்டும் என்றால் மனமானது எதையோடு இயங்க வேண்டும், எதனோடு இணங்க வேண்டும், அல்லது எதனோடு ஐக்கியமாக வேண்டும்? ஒன்றுமில்லாத ஒன்றாக உள்ள அந்த பாழ் என்று சொல்லக்கூடிய சுத்தவெளியோடு இசையும் போது அதனோடு இணக்கத்தன்மை, அதற்கு மேல இணக்கம் என்று சொல்வதை விட அதிலே ஐக்கியமாகி விடுதல். ஆங்கிலத்தில் மெர்ஜிங்னு சொல்வார்கள், இரண்டர கலத்தல். அதாவது என்ன இரண்டர கலத்தல்? இப்ப அரிசி இருக்கு, மிளகு இருக்கு, ரெண்டுத்தையும் கலந்தீங்கன்னா தனித்தனியே தெரியும். அரிசி தனியா தெரியும், மிளகு தனியா தெரியும். ஆனால் பால் இருக்கு, தண்ணீர் இருக்கு, ரெண்டுத்தையும் கலந்து என்னவாகும்? பாலை தனியாக பிரிக்க முடியாது, தண்ணீரும் தனியாக பிரிக்க முடியாது. அதுபோல இரண்டர கலத்தல் என்றால் இந்த மனமானது, இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோடு ஒன்றுவது, அதனோடு ஐக்கியமாகுவது. ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி என்பார் சுவாமிஜி, அந்த வார்த்தை பயன்படுத்துவார். ஆக அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒன்றும் போது எந்த இடத்திலே அந்த பாழ் என்று சொல்கின்றோமே, சுத்தவெளி, ஒன்றுமில்லாத ஒன்றுன்னு சொல்கின்றோமே, எல்லா தோற்றங்களுக்கும் அதுதான் மூலம். ஆனால் என்ன சொல்கின்றோம்? ஒன்றுமில்லாதது, வெட்ட வெளி என்று சொல்லி அந்த வார்த்தையை குறிப்பிடுவோம். சுவாமிஜி தான் அதை அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்து வெட்டவெளி சக்தி என்பது இல்லையானால் வேறு எந்த பொருள் வலிதி பிரபஞ்சத்தில் என்று குறிப்பிட்டார். சோ எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கக்கூடியது, அதனுடைய வலிமை நம்மால் கணிக்க முடியாது, பேராற்றல் படைத்தது என்று சொல்லித்தான் அந்த முப்பாழுக்கு உண்டான ஒரு விளக்கத்தை சுவாமிஜி கொடுத்தார். அந்த காலத்துல அந்த ஒரு சம்ஸ்கிருதத்துல சில வார்த்தை சொல்வார்கள், அதாவது சச்சிதானந்தம், அல்லது சில சமயங்களில் சொல்லும் போது பதி பசு பாசம் என்ற வார்த்தை குறிப்பிடுவார்கள். பதி என்றால் இறைநிலை, பசு என்றால் உயிர் என்று சொல்லக்கூடியது, பாசம் என்றால் தோற்றங்கள் என்று சொல்லக்கூடியது. இதை சுவாமிஜி வந்து இதை அருமையாக கொண்டு வந்து சத் சித் அனந்தம், அதாவது சத் என்றால் இறைநிலை, சித் என்றால் உயிர்நிலை, அனந்தம் என்றால் தோற்றங்கள், காட்சிகள் பலவாக மலர்ந்திருக்கின்றது. அந்த சுவாமிஜி அருமையான ஒரு வார்த்தையில குறிப்பிடுவார், உள்ளது மலர்ந்தது உலகங்களாய். இருந்தது, முதல்ல இருந்தது, அது இருந்ததுதான் இந்த உலகங்களாக மலர்ந்திருக்கின்றது. உள்ளது மலர்ந்தது உலகங்களாய். ஆக அந்த சுத்தவெளி என்று சொல்லப்பட்ட அந்த இறை தத்துவத்தை இந்த பாழ் என்ற முறையை சொல்லும் போது விளக்கம் சொன்னார் சுவாமிஜி. மூன்று விதமான பாழ் என்று எப்படி குறிப்பிடுகின்றோம் என்றால், எல்லாவற்றுக்கும் மூலமாக உள்ள சுத்தவெளி, அது முதல் பாழ், முதலாக குறிக்கக்கூடியது. அதாவது ஒன்று மட்டும் சொல்கின்றோமே, அது முதலாவது பாழ்.
அது தனது உள்ளார்ந்த ஆற்றல் காரணமாக எழுச்சி பெற்று இயக்கத்திற்கு வந்ததே, உயிராக வந்ததே, அசைவாக வந்ததே, சக்தியாக வந்ததே, அது இரண்டாவது பாழ். ஆக சிவம் இரண்டாவது, சக்தி சிவம் என்ற வார்த்தை குறிப்பிட்டார். சிவம் சுத்தவெளி இறைநிலை, அதனுடைய ஆற்றல் அது வந்து அதற்கு உள்ளார்ந்த ஆற்றல் காரணமாக எழுச்சி பெற்று வந்த போது அதுவே மலர்ந்தது, உள்ளது மலர்ந்தது. ஆக இரண்டாவது நிலை வரும்போது சக்தி சிவம். மூன்றாவதாக இவை எல்லாமே சேர்ந்து காட்சிகளாக வந்த போது சதா சிவம் என்ற வார்த்தை குறிப்பிடுவோம். சிவம், சக்தி சிவம், சதாசிவம். இது ஒரு கருத்து சொல்லி சுவாமிஜி சொன்னார், எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு மையத்திலே ஒரு மைய புள்ளி என்பது ஒரு நடு சென்டர் என்று சொல்கின்றோம். மைய புள்ளி என்று சொல்லக்கூடியது எதை எடுத்துக்கொண்டா சரி, உயிர் உள்ளது உயிரற்றது எதுவாக இருந்தாலும் சரி. இப்ப நாம் அறையில ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருக்கோம், அந்த அறைக்கு ஒரு மையம் உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக ஒரு மையம் உண்டு இல்லைங்களா? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக ஒரு மையம் என்று இருக்கின்றது. அந்த ஒட்டுமொத்தமாக அந்த அறைக்குள்ள 10 பேர் இருக்கும்போது 10 பேருக்கும் ஒரு மையம் இருக்கு இல்லைங்களா? அது போல அந்த ஒரு சுத்தவெளி என்று சொல்லப்பட்டது முதல் பாழ். இரண்டாவது அந்த விண் என்று வந்தது, அந்த விண்ணின் மையத்தில் என்ன இருக்கு? அதே பாழ்தான், அதே சுத்த வெளிதான், அதே இறைநிலை தான் இருக்கின்றது. இரண்டாவது பாழ். சோ முதலாவது சிவன் என்று சொல்லப்பட்ட ஆதிநிலை, அது முதல் பாழ் என்று சொல்லக்கூடியது. அது அசைந்து உயிராக வந்த போது என்ன ஆயிற்று? தோற்றமாக வந்த போது அதற்கு ஒரு மையம் இருக்கின்றது. சோ எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு ஒரு மையம் என்பது உண்டு, அது இரண்டாவது பாழ். மூன்றாவது, எல்லா பொருட்களுக்குள்ளாகவும் இடையே என்ன இருக்கின்றது? இறைநிலை தானே. எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் இரண்டு பொருள் இருக்கு, இல்ல 3 பொருள் இருக்கு, 4 பொருள் இருக்கு, எத்தனை பொருள் இருந்தாலும் சரி, இடையில என்ன இருக்கின்றது? சுத்த வெளி. சுத்த வெளி என்பது என்ன? மீண்டும் அதே பாழ் தானே. ஆக எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பதும் அது முதல் பாழ். ஒவ்வொரு பொருளுக்கும் மையத்திலும் அந்த பாழ் என்பது உண்டு. எல்லா இரண்டு பொருட்கள் இடையே இருப்பதும் அதே பாழ் தான், சுத்த வெளிதான். அதனால்தான் சொன்னாங்க, எல்லா இடத்திலும் அந்த இறைநிலை நீக்கமற நிறைந்திருக்கின்றது. அப்படி நிறைந்திருக்கும் போது அதற்கு சுவாமிஜி வந்து ஒரு பாடலை எடுத்துக்கொண்டார். அதாவது இந்த ஒரு உடல் என்பது சொல்லி பார்க்கும்போது வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உருவம் தெரியுது. இதற்கு இந்த உருவம் இதெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது ஒரு அடையாளத்திற்காக ஒரு பெயரை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மிஸ்டர் எக்ஸோ மிஸ்டர் ஒய்யோ அடையாளத்திற்காக சொல்லி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா என்னங்க, உயிர் 1, உயிர் 2, உயிர் 3 அப்படி சொல்லியிருக்க வேண்டும். என்னவாகும்? குழப்பம் மிஞ்சும். ஏனெனில் எல்லா உயிருக்கும் மூலம் இரையாற்றல் தான். ஆக அது இறைநிலை தான் எல்லாமே இருக்கு சொல்லி பார்க்கும்போது இந்த உயிர் 1 2 3 எத்தனை கோடி சொல்லுவாங்க? உயிர் 1,02,004 இப்படியா சொல்ல முடியும்? அதற்காக அடையாளத்திற்காக பெயரை குறிக்கின்றோம். நீங்க பெயரை விட்டுருங்க, ஒரு மனிதனுக்கு உண்டான பெயரை விட்டுடுங்க. என்ன? ஒரு மனிதன், ரைட். அந்த மனிதன் என்பது உடல் வெளியே தெரிகின்றது, உருவம் சொல்கின்ற உருவம் வெளியே தெரிகின்றது.
அதற்குள்ளாக சென்றோம்ல என்ன இருக்கு? உள்ளுக்குள்ள எத்தனை அங்கங்கள் இருக்கு, எத்தனை அவயங்கள் இருக்கு, எத்தனை விதமான ஒரு உடலுக்குள்ளாக ஒரு என்ன சொல்லுவோம் இல்லையா, ஆர்கன் சொல்றோம் இல்லையா, அவ்வளவும் உள்ளுக்குள்ள இருக்கு. இவற்றையெல்லாம் யார் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்? ஒவ்வொரு அங்கமும், ஒரு நுரையீரலோ இருதயமோ எதுவாக இருந்தாலும் அது இயங்க வேண்டும். அதற்கென்று ஒரு சக்தி என்பது இருக்க வேண்டும். இல்லை என்றால் இயங்க முடியாது. நுரையீரல் இயங்கலைன்னா என்னவாகும்? இருதயம் இயங்கலைன்னா என்னவாகும்? மனிதனே கிடையாது, உயிர் என்பது கிடையாது. ஆக இயக்க வேண்டும் என்றால், இயங்க வேண்டும் என்றால் அதுக்கு ஆற்றல் என்பது வேண்டும். அந்த ஆற்றலை யார் தருகின்றது? உடலிலே உள்ள உயிரின் மையத்திலே உள்ள அந்த பாழ் எதுங்க? இறைநிலையே ஒரு பாழாக இருக்கின்றது. உயிரின் மையத்து அறிவது என்று சொல்கின்றோமே, அது இறைநிலைதான். அது என்னவாகின்றது? எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையே என்ன இருக்கின்றது? அதே இறைநிலைதான். நீங்க வெளியே கூட தேட வேண்டாம், உடலுக்குள்ளாகவே கோடிக்கணக்கான உயிராற்றல் என்று இருக்கும்போது விண் துகள் சொல்கின்றோமே, அந்த விண் துகளுக்கு இடையே என்ன இருக்கின்றது? சுத்த வெளிதான் இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் இடையே இருந்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு உண்மையை தெரிந்து கொண்டோம் என்றால் மனிதனுக்குள்ளாக வேறுபாடு என்பது கிடையாது. தோற்றங்கள் வேறுபடலாம், உருவங்கள் வேறுபடலாம். ஆனால் அந்த உருவத்தை கழித்து விட்டால் என்ன மீதம்ங்க? அரூபம் தான் மீதி. உருவத்தை கழிச்சிட்டு வாங்க. இப்ப அதுக்கு உதாரணம் சொன்னார் சுவாமிஜி. ஒரு அறையில் இருக்கீங்க, அறைக்குள்ளாக ஒரு சிறிய திரி விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த திரி விளக்கு எரியும் போது அந்த அறை முழுவதும் வெளிச்சமாக இருக்கு. அந்த திரியினுடைய அளவை குறைத்து கொண்டே வர்றீங்க. அந்த திரியின் அளவை குறைத்து கொண்டே வரும்போது அந்த ஒளி என்ன ஆயிடுச்சுங்க? கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமாக இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து, கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து என்ன ஆயிடுத்துங்க? அது வந்து அந்த அந்த இடத்துல வந்து சுத்தமாக வெளிச்சம் மறைந்து எதுவாயிடுத்துங்க? இருளாக மாறி போகின்றது. ஆக அந்த வெளிச்சம் இருந்தது, வெளிச்சம் குறைய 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 வந்து என்னவாயிடுத்துங்க? இருளாக மாறி போனது. அதைத்தான் சொன்னார் சுவாமிஜி, பெருகி வந்த வெளிச்சத்தை கழித்து விட்டால் பின்னர் அங்கே இருளொன்றோ மிச்சமாகும். எப்படி உருவத்தை கழித்து விட்டால் அருவம் சொல்கின்றோமோ அதே போல அந்த வெளிச்சத்தை கழித்தால் என்னவாகுங்க? இருளாக மாறி போகின்றது. இப்போ ஒரு அறையில நீங்க ஒரு ரேடியோ வச்சிருக்கீங்க. அந்த ரேடியோ வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு வால்யூம் சொல்லும் இல்லையா, அந்த ஒரு சத்தத்தை நீங்க அதிகரிக்கிறீங்க. அதிகரிக்க அதிகரிக்க அந்த ஒரு சத்தம் கூடிக்கொண்டே போகின்றது. இன்னொரு எதிர் திசையிலே அந்த திருகிறீங்க. அந்த பட்டனை திருகும் போது என்ன ஆயிடுத்துங்க? அதிகமாக இருந்த சப்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அந்த சப்தமே இல்லாமல் போய்விடுது இல்லைங்களா? அப்ப என்னவாயிடுத்துங்க? இந்த பெரிய வந்த வெளிச்சத்தை கழித்து விட்டால் எப்படி அங்கே இருள் மிச்சமாகின்றதோ அதுபோல ஒலி கழித்தால் இருப்பு அங்கே மௌனமாகும். அருமையான உதாரணங்கள். எப்படி உருவத்தை கழித்து விட்டால் அருவமாகின்றதோ அதுபோல ஒளியை கழித்தால் என்னவாகும்? நிசப்தம், மௌனமாகி விடுகின்றது. அப்ப எங்க இருந்தது? இதற்கு முன்பாக மௌனமாக இருந்தது, தோன்றிய போது சப்தமாக வந்தது. இதுதான் தத்துவம். அதைத்தான் சுவாமிஜி, தோன்றிய ஒன்றில்தான் பேதம். வெளிச்சத்துல பேதம் இருக்கு, சப்தத்துல பேதம் இருக்கு. பேதம் என்றால் வித்தியாசம், வேறுபாடு. உருவத்துல வேறுபாடு இருக்கு இல்லையா? உருவத்துல வேறுபாடு, சப்தத்துல வேறுபாடு, வெளிச்சத்துல வேறுபாடு, எல்லாத்திலும் வேறுபாடு இருக்கு, பேதம் சொல்லக்கூடியது. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் தோன்றக்கூடிய எது மூலமாக இருந்தது? அந்த மௌனமாக உள்ள சுத்தவெளி. அதுல பேதம் கிடையாது. சுத்தவெளியில பேதம் வந்தால் என்னவாகும்? உதாரணமாக ஒரு ஜாதி பேதம் வைத்துக் கொள்ளுங்க. அந்த இறையாட்டுல ஒரு ஜாதி பேதம் வைத்துக் கொள்ளுங்க, என்னவாகும்? இந்த ஜாதிகாரனுக்கு நம்ம வரம் தரலாம், இந்த ஜாதிகாரனுக்கு வேண்டாம் நினைக்குமா இல்லைங்களா? அதனால்தான் நிர்குணவான், இறைவனுக்கு எல்லாவற்றையும் கடந்தவன். ஆக உருவத்தை கழித்து விட்டால் அருவம் மீதி, ஒலி கழித்தால் இருப்பு அங்கே மௌனமாகும், மௌனமாகி போய்விடுது. மூன்றாவது, வெளிச்சத்தை கழித்து விட்டால் எந்த வெளிச்சம்? பெருகி வந்த வெளிச்சம். வெளிச்சம் இருக்கு, நீங்க வந்து விளக்கு இருக்கு அப்படின்னா அந்த விளக்கை எரிந்து கொடுக்கும் வரையில ஒண்ணும் தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் போது, அந்த சுடரை குறைக்கும் போது மாறி போகின்றது. அப்ப பெருகி வந்த வெளிச்சத்தை கழித்து விட்டால் அது தானாக தோன்றல, நாம ஏற்படுத்திய வெளிச்சம். மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்க, தோன்றிய ஒன்று நாம் தோற்றுவித்தது, அதுல வேறுபாடு இருக்கும். ஆக பெருகி வந்த வெளிச்சத்தை கழித்து விட்டால் பின்னரங்கே இருளொன்று மிச்சமாகும் என்று சொல்லி என்ன சொல்ல வருகின்ற, இப்ப எல்லா பொருளும் அசைந்து கொண்டே இருக்கு. ஒரு ஃபேன் சுத்திக்கிட்டே இருக்கு, ஃபேன் ஆஃப் பண்றீங்க, அந்த சுத்தல் நின்று போயிடும். இப்போ சுற்றி கொண்டிருக்கும் போது விளிம்பிலே உள்ள வேகம் மையத்தை நோக்கி வர வர குறைந்து கொண்டே வரும். உண்மைதானே? விளிம்பிலே உள்ள வேகம் மையத்தை நோக்கி வர குறைந்து கொண்டே வரும். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனுடைய மையத்துல வந்து ரொம்ப மெதுவாக சுழலும். ஆனால் ஃபேனுடைய பிளேடு இருக்கு பாருங்க, எவ்வளவு வேகமா சுழலுதுங்க. அதை விட ஒரு அற்புதமான உதாரணம் சுவாமிஜி சொன்னார். ரங்கராட்டினம் பார்த்திருக்கும். ரங்கராட்டினத்துல இந்த குதிரை இதெல்லாம் அந்த ஒரு இதுல சுற்றி கொண்டு இருப்பாங்க. மத்தியில ஒரு அச்சு இருக்கும். அந்த அச்சை வந்து ஒரு போட்டு சுழட்டுவாங்க. சுழட்டும் போது அந்த வேகத்துல என்னவாகும், அந்த ரங்கராட்டினம் சுற்றி இருக்கக்கூடிய அந்த குதிரையோ இல்ல ஒரு ஏதோ ஒரு வாகனம் இருக்கு பாருங்க, அதுல உட்கார்ந்துருப்ப வேகமாக சுழல்வாங்க. ஆனால் அந்த வேகம் மையத்துல அச்சு இருக்கு பாருங்க, அந்த அந்த வேகம் இருக்கானா இருக்காது. ஆக அந்த அச்சு மெதுவாகத்தான் சுழலும். ஆக இதெல்லாம் சொல்லி சுவாமிஜி என்ன பண்ணாரு, எந்த பொருள் வேகமாக சுழன்றாலும் அதனுடைய வேகத்தை கழித்து கொண்டே வரும்போது மையத்தை நோக்கி வரும்போது என்னவாகும், அந்த வேகம் மறைந்த நிலையிலே, வேகம் கரைந்த நிலையிலே என்னவாகும், அந்த அசைவே அசையாத ஒன்றாக மாறி போகின்றது. பொருளோடு அசைவாகும் இயக்கம் நீக்கம். எந்த பொருள் அசைந்தாலும் சரி, அதற்குண்டான ஒரு அசைவு என்று சொல்லப்பட்ட அந்த ஆற்றலை நீக்கிவிட்டோம் என்றால், அதுல இருந்து அந்த ஆற்றலை எடுத்து விட்டோம்னு என்னவாகுங்க, பூரணமே மிகுதிப்படும் என்றோ, முழுமைதானே. ஆக எல்லாவற்றுக்கும் எது மூலம், அந்த முழுமை சுத்தவெளி என்று சொல்லக்கூடியது. இதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் ஒவ்வொன்றாக சிந்தித்து சிந்தித்து உணர்ந்து கொள்ளும் போது உயிர் உள்ளது, உயிரற்றது, எதை எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லாமே அணுக்கள் கூட்டு. ஆக அணு என்று சொல்லும் போது சுத்தவெளியிலிருந்து வந்த அணு, சுத்தவெளி என்பது முதல் பாழ், அணுவின் மையத்திலே இருப்பது இரண்டாவது பாழ், அணுவிற்கு இடையே இருப்பது மூன்றாவது பாழ். இந்த முப்பாழ் என்பதை தெரிந்து கொண்டோம் என்றால் எதுங்க, சிவம், சக்தி சிவம், சதாசிவம். Being, becoming, knowing.
பதி பசு பாசம், சத் சித் அனந்தம் எல்லாம் ஒன்றுதாங்க. அதை குறிப்பதற்காக ஒவ்வொருத்தரும் ஒரு கோணத்துல சொன்னாங்க. அப்போ என்ன சொல்றார் சுவாமிஜி, இந்த ஒரு எல்லாவற்றுக்கும் மூலமாக அவளது தோன்றி ஒவ்வொன்றாக பரிணமித்து ஆறாவது படித்த மனிதனாக வந்த பின்பு இந்த மனிதன் நினைக்கின்றார். இந்த மனிதன் நினைக்கும் போது அந்த எப்படி என்ன நினைக்கின்றாங்க, உய்யும் வகை தேடி நினைக்கும் போது நான் உயர்வு பெற வேண்டும், ஆன்மீகத்தை உயர்வு நினைக்கும் போது என்ன ஆயிட்டு, என்னை பற்றி தெரிந்து கொள்ளும் போது நான் எனக்குள்ளாக ஆழ்ந்து போகும்போது என்னுடைய மூல நிலையை தெரிந்து கொள்கின்றேன். அப்படி தெரிந்து என்ன ஆயிடுத்துங்க, சத்து சித்து அனந்தம் மூன்றும் ஒன்றாய் சர்வ பரிபூரணனாய் நிறைவு பெற்றேன். அதுதான் முழுமை. ஆக இதுக்கு முன்பாக அந்த ஒரு எல்லாவற்றுக்கும் தோற்றமை தெரிந்து கொண்டே வந்து படிப்படியாக பிரித்து கொண்டே வந்து பார்க்கின்றோம். அது பகுத்துணர்வு. எல்லாவற்றையும் தொகுத்து எங்கே போய் நிற்கின்றோம், எல்லாவற்றுக்கும் மூலம் சுத்தவெளிதான் என்று தொகுத்து பார்க்கும்போது சுத்தவெளி என்று சொல்லக்கூடியது. ஆக இந்த பகுத்துணர்வும் தொகுத்தும் எப்படி தெரிந்து கொள்கின்றோம்? பிரிந்து கொண்டே போகும்போது பகுத்துணர்வு, எல்லாவற்றையும் சேர்த்து மூலம் அதுதான் சொல்லும்போது தொகுத்துணர்வு சொல்லக்கூடியது. இவையெல்லாம் யாரால் தெரிந்து கொள்ள முடிகின்றது? மனிதனால். ஏனெனில் விலங்குக்கு இந்த ஆற்றல் கிடையாது. அதனாலதான் விலங்கு எல்லாமே இயற்கை சார்ந்து வாழ்வது. மனிதன் புலன் கடந்த அறிவு கொண்டவன் மனிதன், அவனுக்குத்தான் தன்னுடைய மூலத்தை தெரிந்து கொள்ள முடியும், அதனை நோக்கி போக முடியும், பயிற்சி செய்ய முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், அதோடு ஐக்கியமாக முடியும் என்று சொன்னார் சுவாமிஜி. எல்லாவற்றும் காரணத்தோடு சொன்னார். ஆக இந்த அரூப உருவாய் இயங்கும் அறிவை நீக்க, இப்ப இந்த அறிவு சொல்றோமே, நாம சொல்லக்கூடிய என்னங்க, அறிவு எடுத்து காண்பிக்க முடியாது, உருவமற்றது. ஆனால் அதற்கு ஒரு உருவத்தை கொடுத்திருக்கின்றோம். அவன் அறிவோடு இருக்கின்றான், அவனுக்கு அறிவு அதிகமா இருக்கின்றது, அவன் அறிவாட்சித்தனம் உயர்வு என்று சொல்லும் போது அவனே அறிவாக பார்க்கின்றோம். ஆக அருவமாக உள்ள அறிவு இந்த தோற்றத்திலே வரும்போது, இந்த கல்லுக்கு இந்த ஒரு அறிவு என்பது இருக்கின்றது, இந்த மரத்திற்கு இந்த ஒரு அறிவு என்று சொல்லி அந்த தோற்றங்களுக்கு அறிவை புகுத்தி என்ன செய்கின்றோம்? அருவமாக உள்ள அறிவுக்கு உருவத்தை கொடுக்கின்றோம் இல்லையா? வழக்கிலே, மொழி வழக்கிலே, நடைமுறை வாழ்க்கையிலே. ஆக இந்த அறிவு என்பது எல்லாவற்றுக்கும் மூலமாக உள்ள அந்த சுத்தவெளி. ஆக இந்த அரூபம் என்று சொல்லப்பட்ட அறிவு எல்லாவற்றுக்குள்ளும் இயக்க ஒழுங்காக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிலைக்கு ஏற்றவாறு சில இடத்திலே உயிராக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப உயிராக இருந்தாலும் உயிர் மையத்திலே தான் அறிவு இருந்து கொண்டிருக்கின்றது. உயிரற்ற பொருட்களை பார்க்கும்போது இயக்க ஒழுங்காக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கென்று ஒரு காலம், எப்படி இயங்க வேண்டும். ஒரு கல் இருக்கு, தனியா இருந்தா ஒண்ணும் தெரியாது. அதை நாங்க இயக்கினோம் என்றால், அதை பயன்படுத்தினால் அதற்குண்டான தன்மை வெளிப்படுத்துகின்றது இல்லையா? சுவாமிஜி அந்த சொல்லப்பட்ட உதாரணம் தான் இந்த துத்தநாகம் சொல்லப்பட்ட ஒரு பவுடரை பத்தி சொல்லுவார் சுவாமிஜி. பார்க்கும்போது வெள்ளை பாஷாணம், பார்க்கும்போது வெள்ளை பவுடரா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா அதை வந்து வாயிலை போட்டு என்னவாங்க, அதன் தன்மையை அங்கே கொண்டு வந்து விடுகின்றது. இது ஒரு உதாரணம் சொல்லக்கூடியது. ஆக எதை எடுத்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் அதற்கு ஒரு தன்மை, இயக்க ஒழுங்கு என்பது உண்டு. அந்த இயக்க ஒழுங்கு என்ன? அறிவுதான் இயக்க ஒழுங்காக இருக்கின்றது. எது அறிவு? இறைநிலைதான் அறிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி உயிர் உள்ளது, உயிரற்றது, எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த நிலை எதுங்க? சுத்தவெளி என்று சொல்லக்கூடியது. அது என்னங்க? பாழ், மூன்றாவது பாழ் சொல்லி எதுபடிங்க? எல்லா பொருட்களும் இடையே இருக்கக்கூடியது. ஆக எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன இதுங்க? எல்லாம் உருவம் வந்தது. அந்த உருவத்தை கழித்து விட்டால் இல்லாத ஒன்றாக மாறி போகின்றது. இதைத்தான் இன்னொரு பாடலை சுவாமி சொல்வார், இல்லாத ஒரு பொருளை இருப்பதாகவும் இருக்கும் பல பொருளும் இல்லாதிருந்தது உண்டு. இல்லாத ஒரு பொருளை இருப்பதாகும். எதுங்க இல்லாத ஒரு பொருள்? எதுங்க? சுத்த வழிதான். அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அதுதான் இருக்கு. சொல்லாத முன் இருந்த சொல்லை போல ஒரு வார்த்தை வருவதற்கு முன்பாக எங்கே இருந்தது யாரும் சொல்ல முடியாது. சொரூபம் எல்லாம் பூரிக்கு முன் அரூபம். இந்த உருவமாக வருவதற்கு முன்பாக எதுவாக இருந்தது? அரூபமாக, உருவமற்றதாகத்தான் இருந்தது. இந்த தத்துவத்தை தெரிந்து கொண்டோம்னால் we are nowhere. அதை மாற்றி சொல்வாங்க. இது வந்து we are நோவேர்ங்கிறது வந்து நெகட்டிவ், எதிர்மறை. We are now here என்பது பாசிட்டிவ், அதாவது நேர்மறை எண்ணங்கள், அவ்வளவுதான். சோ எதிர்மறை வேண்டாம், நேர்மறையாக மாற்றி வந்ததுக்காக உதாரணம் சொல்வார்கள். We are nowhere என்பது எதிர்மறை, we are now here, அதே நோவேர் தான் ஸ்பெல்லிங், now here, அது வந்து நேர்மறை சிந்தனை. ஆக இந்த சிந்தனைகள் நமக்குள்ளாக மேலோங்க வேண்டும். பொதுவாக அந்த இறை தத்துவத்தை எந்த நாம் உணர்ந்து கொள்கின்றோமோ இறைவனுக்கும் மனிதனுக்கும் எந்த வேறுபாடு கிடையாது, எங்கேயும் விடுபட்டு போகல. அதுதான் ஒவ்வொன்றாக மாற்றம் பெற்று வந்து கொண்டிருக்கிற உண்மை தெரிந்து கொள்ளும் போது நமக்குள்ளாக நம்மை பற்றியும் தெரிந்து கொள்கின்றோம், நம்மை சுற்றி உள்ள நண்பர்களை பற்றி தெரிந்து கொள்கின்றோம், உயிர் உள்ளது உயிரற்ற எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்றோம். அப்படி தெரிந்து கொள்ளும் போது யார் மனதும் புண்படாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம செயலை மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். அதுதான் விழிப்பு நிலை. ஆக அரூப உருவாய் இயங்கும் அறிவை நீக்க என்ன மீதியா இருக்குங்க? ஆதி எனும் பிரம்ம நிலை என்றும் மீதி. அற்புதமான ஒரு வார்த்தை. அந்த பாழ் என்று சொல்வதற்கு சொல்லி சுவாமிஜி இந்த அற்புதமான பாடலை குறிப்பிடுவார். அதாவது உருவத்தை கழித்து விட்டால் அரூபம் மீதி, ஒலி கழித்தால் இருப்பு அங்கே மௌனமாகும், பெருகி வந்த வெளிச்சத்தை கழித்து விட்டால் பின்னரங்கே இருளென்றோ மிச்சமாகும், பொருளோடு அசைவாகும் இயக்கம் நீக்க பூரணமே மிகுதிப்படும் அன்றோ. பூரணம் தானே அல்டிமேட்டா வரக்கூடிய அடைசே இதுங்க, பூரணம் தானே முழுமை. பொருளோடு அசைவாகும் இயக்கம் நீக்க பூரணமே மிகுதிப்படும் அன்றோ. ஆய்வி, நீங்களே சிந்தித்து பாருங்க அப்படின்னாரு. ஆய்வி அரூப உருவாய் இயங்கும் அறிவை நீக்க. ஆக அந்த அருவமாக உள்ள அறிவு இப்படி எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது இயக்க ஒழுங்காக, அதை நீக்கிட்டா என்னவாகுங்க? ஆதி எனும் பிரம்ம நிலை என்றோ மீதி. ஆக இந்த ஒரு தத்துவத்தினை சரியாக புரிந்து கொண்டு வைத்துக் கொள்ளுங்க. இறை தத்துவம் என்பதை நாம் சரியாக உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டோம் என்றால் நமக்குள்ள குழப்பம் என்பது வராது. அந்த இறை தத்துவத்தை எந்த நமக்குள்ளாக உள்வாங்கிக் கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்குள்ளாக ஒரு பெரிய ஆன்மீகத்தில் ஒரு மாற்றம், முன்னேற்றம்.
கண்டிப்பாக நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கும். ஏனெனில் இதை சார்ந்த கருத்துக்கள் நமக்குள்ளாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதனாலதான் அந்த ஒன்றுமில்லா ஒன்றறிந்தேன் என்று சொல்வார் சுவாமிஜி. ஒன்றுமில்லா ஒன்றறிந்தேன், விளக்கி காட்ட ஊமை இல்லை. என்ன ஊமை சொல்லி காமிக்கிறதுங்க? அந்த காலத்துல ஏதோ ஒண்ணு ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இவ்வளவு பேர் உயரமா இருந்தாங்க, இவ்வளவு உயர்வானவர்கள் சொன்னால் ஏதோ ஒன்றை ஒப்பிட்டு பார்த்து கொண்டு அந்த மாதிரி உயர்ந்தவர்கள், இமயமலை போல உயர்ந்தவர்கள் என்று ஏதோ ஒரு குணமானை சொல்லி சிலவற்றை சொல்லுவாங்க. இவர் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மகான்க என்று குறிப்பிடுவார்கள். அந்த காலத்துல ஊமை என்பது கிடையாது. இறைவனை குறிப்பதற்கு ஊமை என்பது கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்ல முடியல. ஆனால் இந்த காலத்துல என்ன ஆயிடுத்துங்க, மின்சாரத்தை வைத்துக் கொண்டு சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாமல் கூடிய மின்சாரம் எவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கின்றது என்று ஒப்புமை ஊமை சொல்லி சொல்வதற்கு இந்த காலத்திலே விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்றது. ஆக அதை வைத்துக் கொண்டு எதற்காக எல்லாமே உதாரணம் சொல்லியாவது இறை தத்துவத்தை முழுமையாக உணர்ந்து கொண்டால் நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு நிலை ஏற்படும் என்பதற்காகத்தான் சுவாமிஜி வந்து எல்லாவற்றையும் ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியின் வெளிப்பாடாக இறையாற்றல் அவருக்கு என்ன உணர்த்தியதோ அந்த உணர்ந்தவற்றை கவிகளாக கட்டுரைகளாக நமக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். அற்புதமான ஒரு இயக்கம் அது. மனவளக்கலை மன்றம் என்று சொல்லக்கூடிய உலக சமுதாய சேவா சங்கம் ஒரு மனிதனை மனிதனாக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயலை செய்து கொண்டிருக்கின்றது. அதோடு நாம் இணைந்திருக்கின்றோம். நாமும் மேம்படுவோம், பிறரை மேம்படுவதற்கு நாம் ஒரு கருவியாக இருப்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.